என்னதான் வாரிசா இருந்தாலும் சினிமாவில் திறமை இருந்தாதான் மின்ன முடியும். திறமை இருந்தும் கூட ஓவரா ஆடினதால காணாம போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. திறமையும் இருந்து அடக்கமாகவும் இருந்து சரியான படங்களை செலக்ட் செய்யாமலேயே கெரியரை கெடுத்துக்கொண்ட வாரிசுகளும் இருக்காங்க. இந்த பட்டியலில் தான் இடம்பெற்றிருக்காங்க கார்த்திகா. தமிழ் மலையாளத்துல கொடிக்கட்டி பறந்த ராதாவோட வாரிசு தான் இவங்க. கார்த்திகா கேவி ஆனந்தோட ko படத்துல அறிமுகமாயிருந்தாங்க. அந்த படத்திலேயே நல்ல பேரும் கிடைச்சிருந்துச்சு. ஆனா அதுக்கு அடுத்தடுத்து வந்த படங்கள்ல அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரி பேர் கிடைக்கல. எல்லாமே தோல்வி படங்களாவே முடிஞ்சுது. இதனால அவங்க வீட்லயே முடங்கி இருக்க வேண்டியதா போச்சு. கார்த்திகாவோட தங்கை துளசிக்கும் இதே நிலைதான். பாரதி ராஜா, மணிரத்னம் படங்கள்ல நடிச்சிருந்தோம் கூட தன்னோட மகள்கள்லாம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம வீட்லயே இருக்காங்களே அப்படின்னு மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தாங்களாம் radha. இதனால கார்த்திகாவை ஹிந்தி மெகா சீரியல்ல நடிக்க ஓகே சொல்லியிருக்காங்களாம். இந்த மாசம் வெளியீடா வெளிவர இருக்கும் வா படத்தோட ரிசல்ட்டை பொறுத்தே கார்த்திகாவுக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள்லாம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.